மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருநெல்வேலி சட்டமன்றத்தில் உட்பட்ட மானூர் ஒன்றியத்தில் இருக்கின்ற அலவந்தான்குளம் கிராமம், தெற்குப்பட்டி கிராமம், கங்கை கொண்டான் வடகரை கிராமம், புங்கனூர் கிராமம், இது எல்லோருமே எல்லா ஊர்களுமே நான் குறிப்பிட்ட இந்த எல்லா கிராமங்களிலும் மழை வெள்ளத்தால் இப்பொழுது அந்த பாலம் தரைமட்ட பாலமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த கிராமத்து மக்கள் ஒரு வார காலமாக துண்டிக்கப்பட்டு கிராமத்திற்கு செல்லாமலே இருந்தது. மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஆய்வுக்கு வருகின்ற பொழுது ஏற்கனவே நான் மனு கொடுத்திருந்தேன். அதனுடைய அடிப்படையில் புங்கனூர் கிராமத்திற்கு சுமார் 3 கோடி ரூபாய் செலவில் இப்பொழுது பணிகள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அலவந்தான்குளம் கிராமத்திற்கு இப்போது 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பணி இப்பொழுது தொடங்கப்பட உள்ளது. இன்னும் 2 கிராமங்கள், தெற்குப்பட்டி கிராமம், கங்கைகொண்டான் வடகரை கிராமம், இந்த தரைமட்ட பாலமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த கிராமத்து மக்கள் ஊருக்குள்ளே போக முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே அதையும் மாண்பு அமைச்சர் அநேகமாக அது ஜிஓ போடப்பட்டு விட்டது என்று நான் நினைக்கிறேன். ஆக கங்கை கொண்டான் வடகரை இந்த தரைமட்ட பாலத்தை தெற்குப்பட்டி கிராமத்திற்கும் சேர்த்து உயர்மட்ட பாலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே திருநெல்வேலி புறவழி சாலைக்கு 90 கோடி ரூபாய் ஒதுக்கி தொடக்க பணிகள் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆக அதையும் இப்பொழுது டிராஃபிக் எல்லாம் எல்லா இடங்களிலுமே திருநெல்வேலி ஊருக்குள்ளே போகவே முடியல, கனரக வாகனங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அதனால் வெகு விரைவாக அந்த மீதி இருக்கிற பணங்களையும் ஒதுக்கி, நிதியை ஒதுக்கி அந்த சுற்றுப்புற புறவழி சாலையை உடனடியாக செய்து தர வேண்டும். ஏற்கனவே நீங்கள் ஆணையிட்டதற்கும் செய்து தந்தமைக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வடகரை கங்கைகொண்டான் பாலம், தெற்குப்பட்டி பாலத்தையும் உடனடியாக நிதி ஒதுக்கி செய்து தர வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த தரைப்பாலத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற உடனேயே தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தரைப்பாலங்களிலும் மேல்மட்ட பாலமாக ஆக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் 3 கட்டமாக அதை பிரித்து எடுத்துக்கொண்டு முதல் கட்டம் முடித்து விட்டோம், இரண்டாவது கட்டம் முடித்து விட்டோம். இப்போ மூன்றாவது கட்டம் 2026க்கு முன் இவைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக அது பாலம் கட்ட வேண்டும் என்ற நிலையில்தான் நெடுஞ்சாலைத்தில் மிக வேகமாக பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்கிறது 2 ஊருடைய தரைமட்ட பாலம் என்பது இந்த பட்டியல் இருக்குதா என்பது நாளைக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன். இல்லைன்னா 2026க்குள் கட்டாயம் வந்து அந்த தரைமட்ட பாலத்தை உயர்மட்ட பாலமாக ஆக்கப்படும். இரண்டாவதாக திருநெல்வேலி புறவழிச்சாலை. திருநெல்வேலி புறவழிச்சாலை பார்த்து ரொம்ப நீண்ட நாள் அந்த கோரிக்கை. ஏன்னா யாராக இருந்தாலும் குற்றாலத்துக்கு போகணுன்னா இங்கே அது வழியாக தான் போகணும், திருநெல்வேலி உள்ள நுழைஞ்சு தான் போகணும். ரொம்ப குறுகலான பாதை, ரொம்ப சிரமங்கள் உண்டு. அது அறிந்த காரணத்தினால்தான் முதலமைச்சர் அவர்கள் இந்த புறவழிச்சாலைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற நிலையில் நில எடுப்பில் ரொம்ப நாள் காலதாமதம் இருந்தது. ஏன்னா எங்களுக்கு வந்து எப்படி சாலை அமைக்கின்றதே பெரிய பிரச்சனைகள்லாம் இருந்தது. பல தனியார்கள் எல்லாம் கூட இடம் கொடுக்க முடியாத நிலையெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் அறிந்து இப்போ முறையாக அவைகளெல்லாம் திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம், நிலம் கையகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது கூட 3 கட்டமாக அது ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த சாலைகளை அமைக்கலான்னு அரசின் சார்பாக முடிவெடுத்திருக்கிறோம். அதனால் விரைந்து அந்த புறவழிச்சாலை வந்து நிறைவடைவதற்கு அனைத்து பணிகளும் நெடுஞ்சாலைத்துறை முன்னுரிமை அளிக்கும்.
செல்வ பெருந்தகை.
பேரவைத் தலைவர் அவர்களே, இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்து அந்நிய முதலீடுகளை வரலாறு காணாத அளவிற்கு தமிழ்நாட்டுக்கு ஈர்த்து வருகிறார். குறிப்பாக இந்த முதலீடுகள் எல்லாம் பெரும்பான்மையாக திருப்பெரும்புதூர் தொகுதியை நோக்கி வருகிறது. ஏராளமான தொழிற்சாலைகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் 36 விழுக்காடுக்கு மேல் தொழிற்சாலை உள்ள பகுதி. ஆனால் அங்கு போக்குவரத்து நெரிசல் நாளுக்கு நாள் கூடியிருக்கிறது. இதை போக்குவதற்கும் நிவாரணம் தேடி தருவதற்கும் ஏதாவது புதிய திட்டம் அரசிடம் இருக்கிறதா? திருப்பெரும்புதூர் பாலம் நீண்ட நெடிய காலமாக கட்டாமல் இருக்கிறது. அதை துரிதமாக நடத்தப்படுமா என்று பேரவை தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒரு புதிய திட்டம் உருவாக்கப்பட்டது தான். அது 5 கட்டமாக பிரித்து அந்த ஒப்பந்தங்கள்லாம் கோரப்பட்டு ஒரு புறவழிச்சாலை அமைக்கிறோம். அதாவது இதிலிருந்து திருவள்ளூர்லேருந்து ஆரம்பித்து அங்கேருந்து நேராக ஸ்ரீபெரும்புதூர், ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து சிங்கப்பெருமா கோயில், சிங்கப்பெருமா கோயிலிருந்து மாமல்லபுரத்தில் இருக்கிற பூஞ்சேரி வரைக்கும் இணைக்கிற அந்த திட்டத்தில் இவர் சொல்கிற நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் டு சிங்கப்பெருமா கோயில் இடைப்பட்ட இடங்களில் தான் இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் அங்கு அதிகமாக இருக்கிறது என்பது அறியும். எங்கெல்லாம் வந்து 4 வழி முக்கு, அதாவது முக்கு இருக்கிறதோ சந்திப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் பாலம் கட்டணும் என்ற அடிப்படையில் தான் இப்போ வந்து பல இடங்களில் பணிகள் நடைபெற்று சட்டமன்ற உறுப்பினருக்கு அது வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் இன்னும் கூட இந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு பாலங்கள் போடப்படுமா என்று நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்ரீபெரும்புதூர் பாலம் என்பது ரொம்ப நாள் கோரிக்கை தான். இப்போ நான் சொல்கிறது தான் அந்த கோரிக்கை வருது. அது இன்னும் 2 மாதங்களிலே அந்த பணிகள் தொடக்கிற ஒரு நிலையில தான் இருக்கிறோம். எனவே அந்த சாலையை பொறுத்தளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று கருதுகிறார்கள். காரணம் என்னென்னா, உற்பத்தி செய்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் ஒன்று அது போர்ட்டுக்கு போகணும், இல்லைனாக்கா விமான நிலையத்தின் மூலமாக பொருள் போய் சேரணும். ஆக இதுக்கு என்ன தேவை? சாலைகள் தேவை. அதில் இந்த அரசு சாலைகள் போடுவதிலே முன்னுரிமை அளிக்கிற காரணத்தினால்தான் இந்த துறை நாங்கள் 24 மணி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் சொல்லுகிற அந்த பாதைக்கு கட்டாயம் இந்த அரசு முக்கியத்துவம் தரும்.